Colours Name வண்ணங்களின் பெயர்கள் Tamil and English. Red சிவப்பு. ரெட் டொமேட்டோ சிவப்பு ரோஜா பூ. ஆரஞ்சு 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 வண்ண மீன். எல்லோ மஞ்சள். எல்லோ லட்டு மஞ்சள் தூள். கிரீன் பச்சை. கிரீன் லீஃப் பச்சை கிளி. ப்ளூ நீலம். ப்ளூ ஸ்கை நீலக்கடல். பர்பிள் ஊதா. கிரேப்ஸ் ஊதா ஐரிஸ் மலர்கள். பிளாக் கருப்பு. பிளாக் பேர் கருப்பு யானை. ஒயிட் வெள்ளை. மில்க் வெள்ளை மல்லிகை. பிரவுன் பழுப்பு. சாக்லேட் சாக்லேட் கேக். லைட் பிங்க் வெளிர் இளஞ்சிவப்பு. டால் வெளிர் இளஞ்சிவப்பு பஞ்சு மிட்டாய். பிங்க் இளஞ்சிவப்பு. மெலோ கேண்டி இளஞ்சிவப்பு காகிதப்பூ.
கிரே சாம்பல். வேன் சாம்பல் புறா. கோல்டன் தங்க நிறம். கோல்டன் லாக் தங்க மோதிரம். ஐவரி ஐவரி. டாஸ்க் நத்தை. இண்டிகோ கருநீலம். இங்க் கருநீல நாவல் பழம். மல்டி கலர் பல வண்ணம். மல்டி கலர் பால் பல வண்ண விளக்கு.